படத்தை ஏன் இவ்வளவு பண்றாங்க? இது இது வந்து இந்த இந்த ஸ்பீச் வந்து வாரிசுக்கும் துணிவுக்கும் இல்லை, ஜில்லாவுக்கும் வீரமுக்கும் இல்லை. ஆனா இதுல அதிகமா இருக்கு. என்னடான்னு போய் பார்த்தா இது உப்மா, சாரி கேசரியோட ரீமேக்கு. இது அரசியல் பேசுது, இந்திய எதிர்ப்பு அரசியல் பேசுது, அதுவும் ரொம்ப ஆழமான அரசியல் பேசுது.
அதாவது இது கடைசி படம், இந்த படம் அரசியல் பேச போகுதுன்னு நினைச்ச படம் ஆல்ரெடி கேசரி ஆயிடுச்சு.
கேசரி ஆயிடுச்சு.
இல்லை, இந்த படம் வந்து ஒரு யங்ஸ்டருக்கான படம்னு நினைச்சது அரசியல் ஆயிடுச்சு.
அரசியல் ஆயிடுச்சு.
ஆ, இது உண்மையான அரசியல், இது பேசுது இப்போ.
ஆமா, இவங்க என்னன்னா அரசியல்வாதி எதிர்த்தா அரசியல் படம் நினைச்சிட்டாங்க. அது இல்ல அரசியல். ஒரு ஆழமான ஒரு பெரிய போராட்டத்தை மையப்படுத்தி ஒரு வசனங்களை பொருத்துறாங்கல்ல, அதுதான் அரசியல் படம்.
ஆமா,
இப்ப நீங்க ஒரு வன்முறை காட்சிகள் ஏன் மற்ற படங்கள்ல இல்லையா? வெற்றிமாறன் அவருடைய படத்துல இல்லையா? மாரி செல்வராஜ் அவருடைய படத்துல இல்லையா? தம்பி, அந்த படத்துல ஒரு வன்முறை இருக்குன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு.
ம்
ஓம் படத்துல ஒரு வன்முறை இருக்குன்னா அதுக்கு பின்னாடி அரசியல் இல்லை, அதுல பின்னாடி ஹீரோயிசம் இருக்கு.
ம்
இந்த படத்துல என்ன அடிக்கிறான், ஒடுக்குறான், நான் அடி வாங்கிக்கிட்டே இருக்கிறேன், இதுக்கு மேல என்னால முடியாதரான்னு ஒரு கத்தி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள போய் பண்ணையார வெட்டுறான். அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஆனா அதுவும் தப்புன்னு அந்த படம் சொல்லிடுது.
ஆமா,
அது பின்னாடி அது தப்புடா, நம்ம அது பண்ணக்கூடாதுடான்னு அடுத்த ஒரு பையனை காப்பாத்துறாங்க ஓடுறாரு. அப்பயும் அவன் அடிக்கிறான், திரும்ப மறுபடியும் அந்த பிரச்சனை வருது. அப்பயும் அது ஒரு வன்முறை இல்லாம ஒரு பேச்சுவார்த்தையோட அந்த படம் முடியும்.
ம்.
இது அப்படி இல்லை.